சிதம்பரம் நடராஜர் கோயில் கேஸில் சென்னையில் ஜெயிக்கிறோம், டெல்லியில் தோக்குறோம். நீட்டில் இங்கே சாதகமான உத்தரவு வாங்கினோம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் அதுக்கு நேர் எதிரான உத்தரவு தான். இன்றைக்கி ஸ்டெர்லைட்டை மூடினது கோர்ட்டு கிடையாது, மக்கள் தான் இவ்வளோனா மூடி வச்சுருந்தாங்க. ஆனால் Thoothukudi யில் இன்றைக்கி என்ன நிலைமை இருக்கிறது? காஷ்மீரோட மோசமான நிலைமையாக இருக்குது. பேசக்கூட முடியாது, தெருவில் நடக்க முடியாது. அந்த செய்தி எதுவும் இங்கே வெளியே வருவதில்லை. மீனவர் சங்கத்தை சந்திக்க போகிறார்கள் கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள். போய் அவங்கள பிடிச்சி உட்கார வச்சு ரிமாண்ட் பண்ணுன்றா. என்னன்னு கேட்டால், எங்களை கேட்காம யாரையும் சந்திக்கக்கூடாது நீங்கள். மற்ற பகுதி மக்கள் தூத்துக்குடி மக்களுக்கு உதவி செய்யாவிட்டால், அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்காவிட்டால் அவர்கள் அங்கே தனி தீவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒழிக்கப்படுவார்கள். இன்றைய அரசியல் சூழல் அதை விளக்கி சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒருபுறம் காவி பயங்கரவாதம், இன்னொரு புறம் கார்ப்பரேட் பயங்கரவாதம் என்ற இரட்டை சுமையால் மக்கள் அழுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்று ஸ்டெர்லைட் தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக வரும் என்பதை பொறுத்து எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதில் ஒன்றும் அதிர்ச்சி அடைய ஏதுமில்லை. ஆனால் அந்த தீர்ப்பு குறித்து சில கேள்விகள் இருக்கிறது. Thoothukudi துப்பாக்கி சூடு நடந்து முதலில் 13 பேரும் அதன் பின்பு ஒருவரும் 14 பேர் சுட்டு கொல்லப்பட்ட பின்பு தமிழக அரசு ஸ்டெர்லைட்டை மூடுகிறோம் என்று அந்த அணியிலிருந்து இந்த பக்கம் வருவதாக நடித்தது. அப்பேதே இதை நாங்கள் தமிழக அரசின் அரசாணை என்பது நீதிமன்றத்திலே நிற்காது, நிச்சயம் தள்ளுபடியாகும் என்ற செய்தியை தெரிவித்தோம். நீதிபதி அரிபரந்தாமன் உள்ளிட்ட பலரும் அந்த செய்தியை தெரிவித்தார்கள். அப்போது பேசிய தமிழக முதல்வரும் அமைச்சர்களும், உச்ச நீதிமன்றம் அல்ல உலக நீதிமன்றம் சென்றாலும் ஸ்டெர்லைட்டை திறக்க முடியாது, எங்களது அரசாணை வலிமையானது என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு துப்பாக்கி சூடு வழக்கு மதுரை உயர் நீதிமன்றத்திலே விசாரணைக்கு வருகிற போது நீதிபதிகள் திரு சி.டி. செல்வம், பசீர் அகமது ஆகியோர் அடங்கிய அமர்விலே தமிழக அரசிடம் இந்த அரசாணை எப்படி வலிமையானது என்ற கேள்வியை நீதிபதிகள் எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் திரு விஜய் நாராயணன் அவர்கள், கொள்கை ரீதியாக முடிவெடுத்து தான் நாங்கள் ஸ்டெர்லைட்டை மூடியிருக்கிறோம், எனவே அரசாணையில் பிரச்சனை ஏதுமில்லை, இது எங்கள் பாலிசி டெசிஷன் தான் என்று சொன்னார். இன்று அந்த அரசாணை சட்டப்படி செல்லாது என்று வந்திருக்கிறது. அந்த பசுமை தீர்ப்பாய தீர்ப்பை படித்து பார்த்தால் அதில் முக்கியமாக ஒரே ஒரு பிரச்சனை தான். ஸ்டெர்லைட்டை மூடுவதற்கு முன்பாக சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு நோட்டீஸ் கொடுத்து அவர்களிடம் விளக்கம் கேட்டு நீங்கள் மூடியிருக்க வேண்டாமா என்ற கேள்வியை மிக மையமாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் எழுப்பியிருக்கிறது. சட்டக்கல்லூரி முடித்து ஒரு 6 மாதம் நீதிமன்றத்திற்கு வரும் வழக்கறிஞர் கூட ஒருவரை வேலையிலிருந்து நீக்க வேண்டுமானால் அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், ஒரு நிறுவனத்தை மூட வேண்டுமானால் அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படை சட்ட அறிவு என்பது தெரியும். ஆனால் அதை கூட இவர்கள் செய்யவில்லை. செய்யலைன்னா செய்ய தெரியலையா? அப்படி இல்லை, அப்படி அல்ல, வேண்டுமென்றே செய்யவில்லை. இப்போதைக்கு 14 பேர் இறந்திருக்கிறார்கள், மக்கள் கொந்தளிப்பாக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை சமாளிக்க ஒரு வலுவற்ற அரசாணையை இப்போதைக்கு இட்டு வைப்போம். பின்பு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஸ்டெர்லைட் தனது பணபலத்தால், அரசியல் செல்வாக்கால் இந்த பிரச்சனையை சரி செய்துவிடும், மக்களிடையே பிரச்சனை பிரிவினையை தூண்டிவிடும் என்ற அடிப்படையில் பின்னாடி திறந்தால் பிரச்சனை இருக்காது என்று முடிவெடுத்து அந்த அடிப்படையில் தான் அந்த அரசாணை என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் பசுமை தீர்ப்பாயம் என்ன வலிமையாக போட்டிருந்தா கூட எப்படி தீர்ப்பு சொல்லியிருக்கும் என்று உத்தரவாதம் ஒன்றும் கிடையாது. உச்சநீதிமன்றத்துக்கு இவர்கள் இது இப்போ போனாலும் இந்த வழக்கு நிச்சயமாக தோற்கும். ஒருவேளை ப்ரெஷர்னால் ஒரு ஸ்டே கொடுத்தாலும் கூட, ஸ்டே கொடுக்கறதே ரொம்ப கடினம். ஸ்டே கொடுத்தா கூட கொஞ்ச நாள் கழித்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து விடுவார்கள். ஏன்னா வழக்கின் இவங்க அடிப்படையே தவறாக இருக்கிறது.
இதில் தான் ஒரு கேள்வி. 1994லிருந்து மே 22, 2018 வரை அரசாங்கம் ஸ்டெர்லைட்டின் பக்கம் இருந்தது. இன்று வழக்கு விசாரணைக்கு வரும்போது இந்த பக்கம் நிற்கிறாங்க. இதில் இடையீட்டு மனுதாரர்களாக பலரும் இருக்கிறார்கள். சிபிஎம், பாத்திமா பாபு உள்ளிட்ட பலரும் இருக்கிறார்கள், வைகோ இருக்கிறார். அவர்களை எல்லாம் பசுமை தீர்ப்பாய நீதிபதி கோயல் அவர்கள் பேசவே விடவில்லை. அரசாங்கம் தான் பேசுது, அரசாங்கம் பேசட்டும், நீங்கள் அரசாங்கத்துக்கு உதவி மட்டும் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டார். இப்போ அரசாங்கம் இதற்கு முன்பாக அந்த பக்கம் இருந்திருக்கு, ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து கொண்டார்கள் என்றால் யார் அந்த உண்மையை பேசுவது? இந்த சாதாரண அறிவு கூட நீதித்துறைக்கு நீதிபதிகளுக்கு இல்லையா? இது அவர்களுக்கு நல்லா தெரியும். அரசாங்கம் இப்போ கூட ஸ்டாண்டை மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டால் என்ன செய்ய முடியும்? மக்கள் தரப்பில் யாரை கேட்குறாங்க? ஒரு தனியாக ஒரு குழுவை நியமித்தார்கள் ஆய்வு செய்வதற்காக, நீதிபதி தருண் அகர்வால் தலைமையிலான குழு. அந்த குழுவு இங்கே வந்து எதுவுமே பண்ணலை. இருதரப்பு வழக்கறிஞர் வாதத்தை சென்னையில் கேட்டுவிட்டு மக்களிடம் மனுக்கள் வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுதான் ஸ்டெர்லைட் பிரச்சனை நடந்திருக்கு. நேற்று இங்கே பேசிய நீதிபதி சந்துரு அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். நீதிமன்றத்திலே சில விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், ஆனால் தீர்ப்பு வரனா கூட மக்கள் இயக்கம் என்பது மிகவும் அவசியம். சிதம்பரம் நடராஜர் கோயில் கேஸில் சென்னையில் ஜெயிக்கிறோம், டெல்லியில் தோக்குறோம். இங்கே மக்கள் இயக்கம் இருந்துச்சு, ஜெயித்தோம். இப்படித்தான் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் எழுவர் தூக்கு இங்கே ஸ்டே வாங்க வச்சோம். சென்னை ஹைகோர்ட்டே முற்றுகையிட்டு ஸ்டே, சுப்ரீம் கோர்ட்டில் போனேயும் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இன்றைக்கி வரை அதை முடிவெடுக்காமல். நீட்டில் இங்கே சாதகமான உத்தரவு வாங்கினோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் அதுக்கு நேர் எதிரான உத்தரவு தான். இப்படி ஒவ்வொரு பிரச்சனையிலும் மக்கள் இயக்கம், மக்கள் கருத்து எங்கே வலுவாக இருக்கோ அப்படித்தான் நீதிபதிகள் இருக்கிறார்கள். ஏன்னா நீதிபதிகள் அப்படி தான் இந்த சமூகத்திலிருந்து வந்து சிந்திக்கிறார்கள். இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையிலும் நீதிபதி கோயல் அவர்கள், அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி பதவி ஓய்வு பெற்ற பின் எந்த வேலைக்கும் அரசு வேலைக்கு போகக்கூடாது எந்த நீதிபதியும், அப்படி போனால் அவர்கள் பதவியின் இறுதி காலத்தில் நேர்மையாக இல்லை என்ற அர்த்தம் சொன்னார். சொல்லிட்டு பதவி முடிகிற அன்னைக்கே கிரீன் ட்ரிபியூனலில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டார். அப்படிப்பட்ட நபர் தான் கோயல். அவர் தான் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. சந்திர அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம், இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையை பொறுத்தவரை கூட என்னதான் சட்ட போராட்டம் நடத்தினாலும் நந்திகிராம் சிங்கூரை போல ஒரு மக்கள் போராட்டம் தான் இதை மூடும் என்று அவர் சொன்னார். அது உண்மைதான். இன்னைக்கு ஸ்டெர்லைட்டை மூடினது கோர்ட்டு கிடையாது, மக்கள் தான் இவ்வளோ நாள் மூடி வச்சுருந்தாங்க. நெடுவாசலை அந்த மீத்தேன் எடுப்பதை தடுத்தவர்கள் மக்கள் தான். இன்றைக்கி அதான் நிலைமை. ஆனால் Thoothukudi யில் இன்றைக்கி என்ன நிலைமை இருக்கிறது? காஷ்மீரோட மோசமான நிலைமையாக இருக்குது. பேசக்கூட முடியாது, தெருவில் நடக்க முடியாது. அந்த செய்தி எதுவும் இங்கே வெளியே வருவதில்லை. நேற்று முன்தினம் இதில் தர்ண அகழ்வார் கமிட்டிக்காக கருப்பு கொடி ஏற்றி எதிர்ப்பு தெரிவிப்போம் என்று ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள் தூத்துக்குடி பக்கத்தில் புனியமுத்தூர்ன்ற ஊரில் போய் ஒரு கொடி வாங்குறதுக்காண்டி போகிறாங்க. கொடி வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே போலீஸ் சுற்றி வளைக்குது. அவங்க கொடியை ஒரு இடத்துல போட்டு வந்துடுறாங்க. அங்கேருந்து போலீஸ் விரட்டிக்கிட்டே வராங்க, சேஸ் பண்ணி விரட்டிட்டு வராங்க. டோல்கேட் பக்கத்தில் மறித்து சோதனை பண்ணுறாங்க, எதுவுமே இல்லை. அப்புறம் இவங்களை ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க, பேர் அட்ரஸ் வாங்கிட்டு. அடுத்து இவங்க தூத்துக்குடி நோக்கி வர்றாங்க. வருகிற போது தூத்துக்குடி சிப்காட் காவல் நிலைய ஆய்வாளரும் சார்பு ஆய்வாளரும் அவர்களை மறித்து ஸ்டேஷன் கூட்டு போகிறாங்க. கூட்டு போய் அங்கே வைத்து, இந்த துணி எங்கே முடிவெடுத்து வாங்கினீங்க, எங்கேருந்து துணி வருது, உங்களுக்கு பின்னணி யார் அப்படின்னு இரவு 11:30 மணி வரை அங்கே வச்சு விசாரிக்கிறாங்க. இதுக்கிடையே அந்த கடையில் போய் அந்த கடைக்காரர்களை தாக்குகிறார்கள். சிசிடிவி கேமரா பதிவுகள்லாம் எடுத்து, இங்கே தான் வந்து நீங்கள் துணி வாங்கியிருக்கிறீங்க, துணியை வந்து ஒப்படை, கருப்பு துணியை என்று கருப்பு துணியை கொண்டு வர வைத்து ஒப்படைக்க வைத்து எஸ்பிகிட்ட கூட்டு போகிறாங்க. 11:30 மணிக்கு தூத்துக்குடி எஸ்பி அவர்கள் முரளி ரம்பா அவர் கேட்குறாரு, உங்களுக்கு பின்னணி யார், உங்களுக்கு பணம் எப்படி வந்துச்சு? மக்கள் கேட்குறாங்க, 5000 ரூபா நாங்கள் துணி வாங்கினது. 5000 ரூபாய்க்கு தூத்துக்குடியில் இல்லை இத்தனை பகுதி போராடுறோம், 5000 ரூபா போட்டு வாங்க மாட்டோமா, நாங்களாக தான் போராடுறோம், 5000 ரூபாய் எங்கிட்ட இருக்காதா என்று கேட்டவுடன் மிரட்டி அனுப்பிவிட்டார். அதுக்கு பிறகு இன்னைக்கு வரை வந்து அந்த மக்களை நகல விடாமல் செய்கிறாங்க. எதுவுமே ஒரு தெருவில் நடந்து, அதுக்கு முன்தினம் மீனவர் சங்கத்தை சந்திக்க போகிறார்கள் கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள். போய் அவங்கள பிடிச்சி உட்கார வச்சு ரிமாண்ட் பண்ணுன்றா. என்னன்னு கேட்டால், எங்களை கேட்காம யாரையும் சந்திக்கக்கூடாது நீங்கள். இப்போ தூத்துக்குடியில் அரசியல் சட்டத்தின் ஆட்சி இருக்கிறதா இல்லை என்றால் சுத்தமாக இல்லை. போலீஸ் ஆட்சி, காஷ்மீர் போல போலீஸ் ஆட்சி தான் அங்கே நடக்கிறது. இதுதான் அந்த நிலை. இதை ஏன் சொல்ல வேண்டும் என்றால், மற்ற பகுதி மக்கள் தூத்துக்குடி மக்களுக்கு உதவி செய்யாவிட்டால், அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்காவிட்டால் அவர்கள் அங்கே தனி தீவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒழிக்கப்படுவார்கள். இன்றைக்கு அங்கே சூழல் வந்து இன்னும் ஸ்டெர்லைட்டு திறக்கலை. என்ன அரசாங்கம் சொல்லுது, அப்பீல் போகிறோம், கொஞ்ச நாள் பொறுங்க என்று அவர்கள் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். விரைவில் உச்சநீதிமன்றத்திலும் தீர்ப்பு வந்தவுடன் இதுவிட கொடூரமான அடக்குமுறை என்பது இருக்கும். முன்னணியாளர்களை, மக்கள் அதிகாரம் அமைப்பை சேர்ந்தவர்களை, நான் உள்ளிட்ட எல்லாரையும் வந்து போலீஸ் வந்து முழுமையாக கண்காணிக்கிறது, தேவைப்பட்டால் உடனே கைது செய்வது என்ற அடிப்படையில் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அங்கே பிரச்சனை வந்தால் மற்ற பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம், மாணவர்கள், இளைஞர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை பதிவு செய்கிறேன்.